தினமானது நாங்கள் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினூடாக இந்த மட்டக்களப்பு பிரதேசத்தில் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். காரணம் என்னவென்றால், இந்த அரசாங்கமானது எமது மக்களை மீண்டும் மீண்டும் வரவு செலவு திட்டத்தினூடாக ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், நாங்கள் அத்தியாவசிய தேவைகளுக்காக நூற்றிற்கு ஆறு சதவீதமானது நிதி இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்க கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனால் இந்த அரசாங்கமானது சென்ற வருடம் எமக்கு நூற்றிற்கு ஆறு சதவீதம் கட்டாயமாக அத்தியாவசிய கல்விக்காக, அத்தியாவசிய கல்வி தேவைகளுக்காக நூற்றிற்கு ஆறு சதவீதம் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்குவதாக கூறியுள்ள போதும், ஆனால் இன்னும் வரை இன்று, அதாவது இன்றைய மாதம், ஓ இந்த மாதம் புதிய வரவு செலவு திட்டத்தில் புதிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கும் வேளையிலும் சமர்ப்பித்த வேளையிலும் நூற்றிற்கு ஆறு சதவீதமானது அத்தியாவசிய தேவைகளுக்காக நிதி ஒதுக்கப்படவில்லை. காரணம் என்ன? ஏன் அரசாங்கம் மக்களை இவ்வாறு ஏமாற்றுகின்றது? இன்றைய இள இளைய சமுதாயத்தினர் சமுதாயத்தினரின் கல்வியை இடைநிறுத்தினால், கல்வி தேவைகளுக்காக ஒதுக்கப்படும் நிதியை இடைநிறுத்தினால், குறைக்கப்பட்டால் மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் எத்தகைய நிலைமைக்கு ஆள ஆளாகும் என்பதை யோசியுங்கள். மக்களை சிந்தியுங்கள். அரசாங்கத்திற்கு எதிராக மாணவர்கள், அதாவது கிழக்கு பல்கலைக்கழக மா பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தே இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் அரசாங்கத்தினூடாக விமர்சிக்க உள்ளோம். காரணம் என்னவென்றால், கிராமப்புறங்களில் உள்ள கெட் கிராமப்புறங்களில் ஒவ்வொரு வகுப்பறைக்கும் ஐம்பது மாணவர்கள் குறைவாக அல்லது ஒவ்வொரு பாடசாலைகள் பாடசாலைகளிலும் ஐம்பது மாணவர்கள் குறைவாக இருக்கும் பாடசாலைகளில் பாடசாலைகளை மூடுவதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த வ இந்த விதத்தில் கிராமப்புற பாடசாலைகளை அரசாங்கம் இவ்வாறு மூடினால் இவ்வாறு மூடினால் கிராமப்புறங்களில் கல்வி கற்கும் மாணவர்கள் நிலைமை என்னாகும்? கிராமப்புறங்களில் மாணவர்களின் கல்வி கற்கும் அந்த பெற்றோர்களின் நிலைமை என்னாகும்? அவர்களின் வீட்டில் உள்ள நிதி நிலைமை என்னாகும்? எதிர்கால வாழ்க்கை என்னாகும் என்பதை பற்றி மக்கள் அனைவரும் சிந்தியுங்கள். அரசாங்கத்தை அரசாங்கத்தை நாங்கள் எதிர் எதிர்த்து விமர்சிக்கின்றோம். காரணம் என்னவென்றால், நாங்கள் அனாவசிய தேவைகளுக்காக, அதாவது தேவையற்ற நுகர்வுகளுக்காக நாங்கள் நிதியை அதிகளவு ஒதுக்க கேட்டுக்கொள்ளவில்லை. அத்தியாவசிய கல்விக்காகவும் மாணவர்களின் நலனுக்காகவும் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் தான் நாங்கள் இன்று இந்த இடத்தில் போராடி கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் நினைக்கக்கூடாது மகாபுல புலமை பரிசிலை பல்கலை மா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பத்தாயிரமாக உயர்த்தியதற்கு பிறகு பல்கலைக்கழக மாணவர்கள் மட்டுமல்லாது அனைத்தும் அறிந்த அனைத்து விடயங்களையும் அறிந்தவர்கள் அனைத்து மாணவர்களும் சத்தம் இல்லாமல் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிப்பா எந்த ஒரு நடவடிக்கை செய்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் அவர்கள் சொல்வது அனைத்திற்கும் தலையாட்டி கொண்டு செல்வோம் என்று இது நினைக்கக்கூடாது அரசாங்கம். காரணம் என்னவென்றால், அரசாங்க அரசாங்கத்திற்கு நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம், எமது பல்கலைக்கழக மாணவர்கள் மட்டுமல்லாது இந்த நாட்டில் கல்வி கற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் ஏதேனும் சிறிய ஒரு அறிவேனும் இருக்கக்கூடும். அந்த மாணவர்களை நீங்கள் ஏமாற்றக்கூடாது. அரசாங்கம் ஏமாற்றாமல், அரசாங்கம் மாணவர்களுக்கு போலியான ஒரு நம்பிக்கையை தராமல், அரசாங்கம் உண்மையான கொடுத்த வாக்குறுதிகளை சரியான முறையில் சரியான தருணத்தில் நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்களின் அத்தியாவசிய தேவைகளுக்காக நூற்றிற்கு ஆறு சதவீதம் கட்டாயமாக நிதியை இந்த இந்த வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் மாற்றியமைக்க கேட்டுக்கொள்கிறோம். அரசாங்கத்தில் இந்த வருடத்தில் கட்டாயமாக நூற்றிற்கு ஆறு சதவீதமும் கிராமப்புற பாடசாலைகளை மூடுவதற்கு, அதாவது மூடுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது அரசாங்கம். அந்த நடை அந்த நடவடிக்கைகளை உடனடியாக உடனடியாக இடைநிறுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.